நித்திய கன்மலையே ஸ்தோத்திரம் என்று இந்த புதிய நாளில் நாம் தொடங்குவோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார் என்று சொல்லி. நாம் கர்த்தரை எப்பொழுதும் நம்ப வேண்டும், எக்காலத்திலும் நம்ப வேண்டும். நம்புவதற்கு நமக்கு ஒன்றும் இல்லாவிட்டாலும் கர்த்தரை நம்பி அவரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க வேண்டும். இந்த உலக பிரகாரமான காரியங்கள் அல்ல, நித்திய காலமாய் இருக்கக்கூடிய ஆஹ் காலத்தை எதிர்பார்த்து இந்த கொஞ்ச காலம் மட்டும் இருக்கக்கூடிய அந்த காலத்தை நாம் மறந்துவிட்டு கர்த்தரிடத்தில் நம்மை வைத்து இருக்கிற ஆஹ் கர்த்தரிடத்தில் நம்மை தாமே தாழ்த்தி நம்பிக்கை வைத்து உறுதியாக இருக்க வேண்டும். அது நித்திய காலத்திற்கும் நிலை நிற்கும். கர்த்தர் நம்மை நம்புகிற பிள்ளைகளை முற்றுமுடிய காத்து வழி நடத்த வல்லவராயிருக்கிறார். நாம் கர்த்தரை எவ்வளவு காலத்திற்கும் எல்லா காலத்திற்கும் நம்ப வேண்டும் என்று ஏசாயா சொல்கிறார். கர்த்தரை ஆஹ் என் என்றென்றைக்கும் நம்ப வேண்டும். ஏனென்றால் அவர் யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். உறுதியான அஸ்திபாரத்தோடு இருக்கும் நம்முடைய விசுவாசத்தை நித்தம் அவரை நம்புவோம். நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.